سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவினுடைய பேரருளால் அவன் நம்மீது விதியாக்கிய ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே கொடுக்கின்றான். யாரும் சோதனைகளிலிருந்து தப்பித்தவர்கள் கிடையாது. ஏனென்றால் இந்த உலகம் பரீட்சை களமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றது. சோதனை களம்தான் இந்த உலகம். எனவே எல்லோரும் ஏதாவது ஒரு வகையிலே சோதனைக்குத்தான் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். இதிலே ஒரு சாரார் இருக்கின்றார்கள், மிகவும் கடுமையான ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், அதாவது அனாதைகள் என்று ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்தவரை இந்த உலகத்திலே மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். நாம் இந்த உலகத்திலே பார்க்கின்றோம், ஒரு மனிதனுக்கு தாய் தந்தை இல்லை என்றால் அதனுடைய கஷ்டம் என்ன என்பதை நம்மால் வார்த்தைகளால் அதை சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கக்கூடியவனுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த குழந்தைகள் இந்த உலகத்தினுடைய நல்வழி காட்டக்கூடிய, நம்முடைய ஆசைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் இல்லாததினால் அவர்கள் ஆட்படக்கூடிய அந்த கஷ்டம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மன உளைச்சல் இருக்கின்றதே, இது மிகவும் கடினமான ஒரு ஒரு சூழ்நிலை. இது போன்ற குழந்தைகள் தான் சில நேரங்களில் நம்முடைய சமுதாயத்திற்கே ஒரு சவாலாக, ஒரு தீய வழிகளில் தீய வழியில் இந்த சமுதாயத்தினுடைய கௌரவத்தை குலைப்பது ஒரு போன்ற ஒரு சூழ்நிலைகளில் கூட இந்த குழந்தைகள் தன்னுடைய நடவடிக்கைகளால் இப்படி மாறிவிடக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் ஏற்படுகின்றது. இந்த ஒரு கஷ்டத்தை மனதிலே கொண்டுதான் இஸ்லாம் இந்த உலகத்திலே அனாதைகளுக்கு காட்டக்கூடிய பரிவு, இஸ்லாம் அனாதைகளுக்கு சொல்லியிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் போன்று இந்த உலகத்தில் எந்த ஒரு மதமும் எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு இயக்கமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லோரும் அனாதைகளை ஆதரிப்பார்கள், எல்லோரும் அனாதைகளுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் இஸ்லாம் ஒரு வித்தியாசமான முறையிலே அந்த அனாதைகளுடைய பராமரிப்பை நம்முடைய தலையிலே சுமத்துகின்றது. அந்த அனாதை குழந்தைகள், அவர்கள் பெற்றோர்கள் இன்றி வன வளரக்கூடிய அந்த குழந்தைகள், அதற்கு பொறுப்பாளர்கள் சமுதாயத்திலே இருக்கக்கூடிய தனவந்தர்கள், சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் தான் அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த அனாதை குழந்தைகள் என்ற இந்த சூழ்நிலை இருக்கின்றதே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருப்பதை போன்று அனாதைகள் ஒரு பெரிய அளவிலே வந்து நம்முடைய சமுதாயத்துக்கு ஒரு பெரிய சவாலாக நின்று கொண்டிருக்கின்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன், ஒரு பெற்றோரோ தாய் தந்தையர் இறந்து விட்டார், அந்த குழந்தைகளை அந்த குடும்பத்திலே உள்ள உறவினர்கள், யா அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா போன்ற உறவினர்கள் அந்த குழந்தையை எடுத்து அதை நல்ல முறையிலே பராமரித்து அதை ஆளாக்கி விடுவார்கள். அடுத்த கட்டமாக அந்த இது போன்று ஒரு கணவரை இழந்த ஒரு பெண்ணாக இருந்தால், அனாதை குழந்தையை அந்த பெண் வைத்திருந்தால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த குழந்தையையும் எடுத்துக்கொள்வார்கள். அந்த குழந்தையோடு திருமணம் செய்து அந்த குழந்தையை பராமரித்துக் கொள்வார்கள். இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது. குழந்தையோடு எடுத்து அந்த குழந்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்தார்கள். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த அனாதைகளுடைய பிரச்சனை இருந்தது. இந்த இது போன்று அனாதை குழந்தைகளை எடுத்து வளர்ப்பக்கூடியவர்களுக்கென்று இஸ்லாம் சில சட்ட திட்டங்களை சொல்லி தந்தது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், இன்னல்லதீன யாக்குலூன அம்வாலஹும் லுல்மன் இன்னமா யாக்குலூன ஃபீ புதூனிஹிம் நாரா.
நிச்சயமாக யார் அனாதைகளுடைய சொத்துக்களை அநியாயமாக தின்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வயிறுகளில் நெருப்பைத்தான் நிறைத்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் உண்பது பணமாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய சொத்தாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தங்களுடைய வயிறுகளிலே நரக நெருப்பைத்தான் நிரப்பிக் கொள்ளுகின்றார்கள். நாளை மறுமையிலும் அவர்கள் கடுமையான நரகத்திலே நுழைவிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். இந்த எச்சரிக்கை கேட்டவுடன் நபித்தோழர்கள் அல்லாஹுடைய சட்டத்திற்கு உடனே கட்டுப்படக்கூடியவர்கள், அல்லாஹுடைய தூதருடைய சட்ட திட்டங்களுக்கு உடனே கட்டுப்படக்கூடிய அந்த நபித்தோழர்கள் அல்ல என்ன செய்கின்றார்கள்? அனாதைகளை பராமரிக்கின்றோம், அனாதைகளுடைய சொத்துக்களை திங்கக்கூடாது, அது நெருப்பை தின்பதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று அந்த யாரெல்லாம் அனாதை குழந்தைகளை பராமரித்தார்களோ அவர்களெல்லாம் அனாதைகளுக்கென்று தனியாக உணவு சமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அனாதைகளுடைய சொத்துக்களை தனியாக வைத்து பராமரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி தொடருகின்ற பொழுதுதான் அந்த நபித்தோழர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், யார சொல்லலா, அனாதையுடைய சொத்தை திங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், நாங்கள் அனாதையை பராமரிக்கின்ற பொழுது இப்படி எங்களோடு சேர்த்து அவர்களை வைத்து பராமரிப்பதிலே எங்களுக்கு சிரமம் ஏற்படுகின்றது என்று கேட்ட பொழுதுதான் அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தை இறக்குகின்றான். எஸ் அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹுன் லஹும் ஹைருன் வயின் துஹாலிதூஹும் ஃபைஹ்வானுக்கும் வல்லாஹு யஅலமுல் முஃப்ஸித வல் முஸ்லிஹ். அதாவது நபியே, உம்மிடத்திலே அனாதைகளை பற்றி கேட்கின்றார்கள், நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுக்கு நன்மையவே நாடுங்கள், அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நல்லதையே நீங்கள் செய்யுங்கள். உங்களோடு அவர்கள் இருந்தால் உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களோடு அவர்கள் கலந்து இருந்தால் உங்களுடைய சகோதரர்கள் தான். அல்லாஹ்விற்கு நன்றாக தெரியும் யார் அவர்களுடைய பொருளை சீர்திருத்தம் செய்பவர்கள், யார் அவர்களுடைய பொருளை சுருட்டுபவர்கள். வல்லாஹு யஅலமுல் முஃப்ஸித வல் முஸ்லிஹ, அந்த அனாதைகளுடைய சொத்தை யார் பராமரிப்பவர்கள், யார் அதை அவருக்கு தெரியாமல் உண்பவர்கள் என்பது அல்லாஹ்வுக்கு நன்றாக தெரியும். வலவுஷா அல்லாஹு லஅனதக்கும், அல்லாஹ் நாடியிருந்தால் உங்களுக்கு சிரமத்தை ஆழ்த்திருப்பான். தொடக்கூடாது அனாதையுடைய சொத்தை, ஒரு சோற்றை கூட நீங்கள் தொடக்கூடாது என்று அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி இருப்பான். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை தர நாடவில்லை. எனவே அல்லாஹ் கண்ணியமானவனாகவும் இரக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அனாதைகளுடைய விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி வைக்கின்றான். இப்படி அனாதைகளை அவர்கள் தனியாக பராமரிக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அடுத்தபடியாக சொல்லுகின்றான், வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகு அந்நிக்காக ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தன் ஃபதுஃபவு இலைஹிம் அம்வாலஹும். நீங்கள் அந்த அனாதைகளை வரக்கக்கூடிய அந்த அனாதைகளை சோதித்து கொண்டே இருங்கள். அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டால், அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டால், ஃபதுஃபவு இலைஹிம் அம்வாலஹும், அவர்களுடைய பொருளை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். வலா தாக்குலூஹா இஸ்ராஃபன் வ பிதாரன் ஐயக்புரு, அவர்களுடைய சொத்துக்களை அவர்கள் வளர்வதற்கு முன்னால் அவசர அவசரமாக அவர்களுடைய சொத்துக்களை சுருட்டி அவர்களுடைய சொத்துக்களை வேற ஒரு பொருளாக மாற்றி அந்த சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் தவறான வழியிலே நீங்கள் அவர்களுடைய சொத்துக்களை உண்ணாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அப்படி அனாதையுடைய சொத்துக்களோடு அனாதைகளை பராமரிப்பவர்களை பற்றி சொல்லுகின்றான். ஃபமன் கான கனியன் ஃபல்யஸ்தஅஃபிஃப் வமன் கான ஃபகீரன் ஃபல்யாக்குல் மின்ஹும். யார் அனாதைகளுடைய சொத்துக்களை அனாதையோடு வைத்து பராமரிக்கின்றீர்களோ ஃபல்யாஃபிஃப், அவர்கள் சுயமரியாதையோடு நடந்து கொள்ளட்டும். அவர்கள் அவர்களுடைய பொருளை எடுக்க வேண்டாம். உங்களுடைய பொருளை நீங்கள் தின்று கொண்டு அவர்களுடைய பொருளை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய பொருளை நீங்கள் பாதுகாத்து வளர்த்து அவர்களிடத்திலே நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா இது போன்ற அந்த அரா அனாதைகளுடைய சொத்துக்களோடு எடுத்து பராமரிக்கின்றார்களே அவர்களை பற்றி அல்லாஹு தாலா இப்படி நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று அப்படி வளர்த்து பராமரித்து அவர்களுடைய சொத்துக்களை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது இதா தஃபாத்தும் இலைஹிம் அம்வாலஹும் ஃபாஷிது அலைஹிம், அவர்களுடைய சொத்துக்களை அவர்களிடத்திலே நீங்கள் கொடுக்கின்ற பொழுது சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுடைய பெற்றோர் விட்டு சென்ற சொத்தாக இருக்கலாம். இந்த பொருளை நான் வைத்து பராமரித்தேன், உன்னை பராமரித்தேன், இதோ பெற்றுக்கொள் உன்னுடைய பொருள் என்று அவர்களுடைய சொத்தை சாட்சியை வைத்து நீங்கள் அவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். வக்கானல் அல்லாஹு தாலா கணக்கெடுப்பதிலே மிகவும் உறுதியானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த விஷயத்திலே அனாதைகளை பராமரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு எப்படி பராமரிக்க வேண்டும், நம்முடைய பொருளை எப்படி வளர்ப்போமோ, நம்முடைய பொருளை எப்படி பாதுகாப்போமோ அப்படி நீங்கள் அவர்களையும் அவர்களுடைய பொருள்களையும் பாதுகாத்து பருவ வயது வந்தவுடன் அவர்களிடத்திலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நமக்கு நாம் பார்க்கின்றோம் நம்முடைய சமுதாயத்திலே எப்படி அனாதைகள் பராமரிக்கப்படுகின்றார்கள். ஒரு நிறுவனம் நடத்தப்படுகின்றது. நிறுவனத்தினுடைய உரிமையாளர் தந்தை இறந்து விடுகின்றார். அவருக்கு மூன்று குழந்தைகள் இருக்கின்றன. அந்த பெரிய குழந்தை நிறுவனத்தை வள நடத்துவார். அவர் சிறுவராக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் கொடுக்கப்படாது, அவர்களெல்லாம் ஏமாற்றப்பட்டு விடுவார்கள், செல்வந்தர்களாக இருப்பார்கள். ஆனால் தந்தை இறந்ததற்கு பிறகு அந்த அண்ணன் தம்பிகளே பெரிய இருபத்தைந்து வயதை தொட்டுவிட்டால் அவர்கள் அனாதை அல்ல. எத்தீம் என்பது பருவ வயதை அடையும் வரைதான் எத்தீம். அந்த எத்தீம்களுக்கு அவர்கள் கேட்க முடியாது என்பதற்காக, அவர்களுக்கு தெரியாது என்பதற்காக அவர்களுடைய சொத்துக்களை சுருட்டி கொள்ளக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்க்கின்றோம்.
அனாதைகளுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு கடுமையாக எச்சரிக்கை செய்திருந்து பராமரிக்கக்கூடியவர்களே அந்த சொத்துக்களை உண்டுவிட்டு நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ அனாதைகளை கேட்டால் அவருக்கு சொத்து இருக்கும், அவனுக்கு வீடு இருக்கும், ஆனால் எல்லாவற்றையும் பறித்து கொண்டு அவரை கொண்டு போய் எங்கேயாவது சேர்த்து விடுவார்கள், அனாதை இல்லங்களிலே கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள். இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் மிக கடுமையான குற்றம். இது சாதாரண குற்றம் அல்ல. அல்லாஹ் எச்சரிக்கின்றான், இவர்கள் தங்களுடைய வயிறிலே நரக நெருப்பை நிரப்புகின்றார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இதே போன்று இன்னொரு சாரார் அனாதைகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த சொத்தும் இருக்காது. அவர் தந்தை இறந்திருப்பார், ஒரு தாய் இருப்பாள். அந்த தாய்க்கு அந்த அந்த குழந்தைக்கு எந்த விதமான சொத்தும் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்தவரை அல்லாஹ் மார்க்கம் சொல்லுகின்றது, இது போன்ற அனாதைகள் தாய் தந்தை இல்லாத ஒரு குழந்தையாக இருந்தாலும் தாய் இல்லாத குழந்தையாக இருந்தாலும் அது எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை சந்திக்கும். நாம் என்னதான் அதற்கு கொட்டி கொடுத்தாலும் என்னதான் நாம் அவர்களுக்கு செய்து கொடுத்தாலும் ஒரு தாய் தந்தையுடைய தந்தையுடைய இடத்திற்கு நம்மால் செல்ல முடியுமா? அல்லாஹ் யோசிக்க சொல்லுகின்றான். நீங்கள் பாருங்கள், அனாதையுடைய குழந்தைகளை நீங்கள் எடுத்து அரவணையுங்கள். யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர்கள் அனாதை குழந்தை ஒன்றை தன்னுடைய குழந்தைகளோடு எடுத்து வளருங்கள். அனாதை குழந்தைகளுடைய செலவுகளை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். இந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாரமாக வந்து விடாமல், இந்த சமுதாயத்திற்கே நாளைக்கு எதிராக வந்து நின்று விடாமல், யாரும் கேட்பாரற்று அந்த குழந்தை இருக்குமே ஆனால் பார்க்கின்றோம், அனாதை குழந்தைகள் உலகத்திலே தவறான வழிகளிலே நடத்தப்படுகின்றார்கள். அவர்களை ஒழுக்கக்கேடான விஷயங்களுக்கு பயன்படுத்துகின்றார்கள். அவர்களை பிச்சை எடுப்பது போன்று கடுமையான செயல்களிலே ஈடுபடுத்தி அதை வைத்து சிலர் தங்களுடைய வயிர்களை வளர்க்கக்கூடியதையெல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படியெல்லாம் இஸ்லாம் விட்டுவிட சொல்லவில்லை. அவர்கள் அனாதைகள் தான். அவர்கள் அவர்கள் எந்த விதமான ஒரு பொறுப்பும் இல்லாதவர்கள் அல்ல. நமக்கு அவர்களுடைய பொறுப்பு இருக்கின்றது. நாம் அவர்களை பார்க்க வேண்டிய கடமை இருக்கின்றது. நாம் பார்க்கின்ற ஒரு வீட்டிலே ஒரு கணவர் இறந்து விடுகின்றார், மனைவி மட்டும் இருப்பார் குழந்தையை வைத்துக் கொண்டு. இந்த குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் மனைவியை கூட அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள். மனைவிக்கு கணவனுடைய வீட்டிலே இருப்பதற்கு உரிமை இருக்கின்றது. அந்த குழந்தை யார் குழந்தை? அந்த குழந்தையை இப்ப நம்முடைய குழந்தை என்று எத்தனை பேர் நாம் பராமரிக்கின்றோம்? நம்முடைய அண்ணன் தம்பி சகோதரனே இறந்து விட்டால் கூட அவனுடைய குழந்தையை கூட அவளுடைய கூட்டிற்கு மனைவியினுடைய வீட்டிற்கு தான் அனுப்பி வைக்கின்றோம். நாம் எத்தனை பேர் இதுவும் நம்முடைய குழந்தை, நம்முடைய சகோதரனுடைய குழந்தை, நாம் தான் இதை பராமரிக்க வேண்டும், இந்த குழந்தையினுடைய பொறுப்பாளர் இல்லை, நாம் தான் இதனுடைய பொறுப்பாளர் என்று எத்தனை பேர் சிந்தித்து நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அனாதைகளின் மீது நமக்கு என்ன கரிசனம் வருகின்றது? எந்த பொறுப்பை நாம் எடுக்கின்றோம்? ஏதோ ஒரு பெருநாளைக்கு ஒரு துணி எடுத்து விட்டால் கடமை முடிந்து விட்டதா? பெருநாளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து விட்டால் அனாதைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை முடிந்து விடுமா? அந்த ட்ரெஸ்ஸோடு அவன் வாழ்நாளை கழித்து விடுவானா?
இதையெல்லாம் உற்றார் உறவினர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட சிந்திப்பதில்லை. அந்த தாய் அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு என்ன பாடுபடுவாள்? இந்த இந்த உலகத்திலே ஒரு குழந்தையை தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை வளர்ப்பது எவ்வளவு சிரமமான காரியம், எவ்வளவு கடினமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். எப்படி அவள் சிரமப்படுவாள் என்பதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய உறவினர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. அதனால் அந்த தாய் வளர்க்க முடியாமல் அனாதை இல்லங்களுக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ சென்று தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது. என்னுடைய அன்பு சகோதரர்களே, நாம் நாம் செய்யக்கூடிய தர்மங்களிலேயே இறைவனுக்கு மிகவும் உகந்த தர்மம் அல்லாஹ் பல இடங்களில் பல வசனங்களில் இந்த அனாதைகளுடைய விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான். அதற்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன வ காஃபிலுல் யதீமி ஹாக்கதா, நானும் அனாதையை பராமரிக்கக்கூடியவனும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். யாருக்கும் இந்த உத்தரவாதம் தரப்படவில்லை. என்ன தஹஜ்ஜத் தொழுதாலும் எத்தனை உமராக்கள் செய்தாலும் எதற்கும் இந்த உத்தரவாதம் தரப்படவில்லை. ஒரு மனிதனுடைய உரிமையை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு அனாதை குழந்தையை இந்த சமுதாயத்திலே ஒவ்வொரு ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டால் எத்தனை அனாதை குழந்தைகளுடைய வாழ்க்கை பராமரிக்கப்படும். இது எவ்வளவு பெரிய நன்மை நமக்கு நாளை மறுமையிலே. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா நமக்கு தருகின்றான். ஏன்? இந்த அனாதைகளுடைய கண்ணீருடைய சக்தி, அதனுடைய வலிமை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். அவன் சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளியினுடைய வருத்தமும் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். எனவே நீங்கள் மறுமையிலே நீங்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டுமா? மற்றொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, கல்லா பல்லா துக்ரி மூனல் யதீம் வலா தஹால்லூன அலா துஆமில் மிஸ்கீன். அப்படி இல்லை, லா துக்ரி மூனல் யதீம், நீங்கள் அனாதைகளுக்கு உரிய மரியாதை கொடுப்பதில்லை, அவர்களுடைய சொத்துக்களை விழுங்கவே பார்க்கின்றீர்கள். ஒரு குடும்பத்தில் ஒருவர் அனாதையாய்விட்டால் சிறுவர் அவருடைய சொத்தையும் சேர்த்தி சுருட்டவே நீங்கள் பார்க்கின்றீர்கள். மால ஹுப்பன் ஜம்மா, உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தின் மீது இருக்கக்கூடிய வெறி, பொருளாதாரத்தின் இருக்கக்கூடிய அந்த ஆசை, நீங்கள் அனாதையுடைய சொத்தையும் சேர்த்து திங்குகின்றீர்கள். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எனவே என் அருமை சகோதரர்களே, இந்த அனாதைகளுடைய விஷயத்திலே நாம் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மால் பராமரிக்க முடியவில்லையா, நல்ல பராமரிக்கக்கூடிய இடங்களுக்கு அனுப்பி அவர்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து அவர்களை கண்காணிக்க வேண்டும். ஒரு பருவ வயது அடைய வரை அவர்களை ஒரு நேரான வழியை காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. தவறான வழிக்கு அவர்கள் ஆட்பட்டு விடக்கூடாது. சின்னஞ்சிறுவர்களாக இருப்பார்கள், ஏமாற்றப்பட்டு விடுவார்கள். அவர்களுடைய விஷயத்திலே சமுதாயத்திலே இருக்கக்கூடிய தனவந்தர்கள் கூடுதலாக கவனம் இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கின்றது.
இன்றைய காலகட்டத்திலே அனாதைகள் அதிகமாக பெருகிக் கொண்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இருக்கிறோம். போர், இயற்கையான இறைவன் தரக்கூடிய தண்டனைகள், சண்டைகள், கலவரங்கள், இப்படியெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே அதிகமாக சிறுவர்கள் தான் பாதிக்கப்பட்டு நிற்கின்றார்கள். இந்த கொரோனாக்கு பிறகு கூட தமிழக அரசு அனாதைகளை கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய படிப்பு தொகையை அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்தது. அனாதைகள் கணக்கெடுத்து கெடுக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் உரிய முறையில் உதவித்தொகை கொடுக்கப்படுகின்றதா, பராமரிக்கப்படுகின்றார்களா என்பதெல்லாம் தெரியாது. அரசாங்கம் எப்படி பராமரிக்கும்? சொல்வார்கள் பராமரிக்கணும், அக்கறை இருக்கலாம், ஆனால் அதுவெல்லாம் நடக்காது. அதற்கெல்லாம் அரசாங்கத்தை விட பொறுப்பாளர்கள் நாம் தான். எனவே இந்த விஷயத்திலே நாம் கூடுதல் கவனம் எடுத்து நம்முடைய உறவினர்கள், நம்முடைய தூரத்து உறவினர்களிடத்திலே இருக்கக்கூடிய அனாதைகளுடைய விஷயத்திலும் நாம் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒரு நம்முடைய சொத்தை பிரிக்கின்ற நேரத்தில், நம்முடைய சொத்து வந்து ஒரு பல சகோதரர்கள் இருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய சட்டப்படி நம்முடைய சொத்தை பிரிக்கும் போது அந்த மாதிரி உங்களுடைய சொத்தை பிரிக்கின்ற பொழுது ஏழைகள், அனாதைகள் யாராவது வந்துவிட்டால் அவர்களுக்கும் நீங்கள் நல்ல முறையிலே கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எங்கெல்லாம் நமக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்ல முடியுமோ அங்கெல்லாம் இந்த அனாதை விஷயத்தை அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகின்றான். நம்முடைய சொத்துக்கள் பிரிக்கப்படுகின்றது, ஒவ்வொருவருக்கும் பல லட்சம் வரலாம், பல இடங்கள் கிடைக்கலாம். அப்பொழுது அனாதையாக இருக்கக்கூடியவன் வந்துவிட்டால், ஏழையாக இருக்கக்கூடியவன் வந்துவிட்டால் இரக்கப்பட்டு அவனுக்கு கொஞ்சம் கொடுங்க. இங்கேயும் வந்துட்டியா, வேற உனக்கு வழியே தெரியலையா, விரட்டி விடாதீர்கள். அவன் எங்கும் செல்ல முடியாதவன். அதுபோன்று வரக்கூடியவர்களை அரவணைத்து ஏதோ உங்களால் ஆன்ற ஒரு சிறு உதவி, நம்முடைய சொத்தில் இருந்து நாம் அவனுக்கு ஒரு சிறிய பங்கை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகின்றான். ஏனென்றால் இந்த விஷயம் நாளை மறுமையிலே நமக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இஸ்லாம் தான் இந்த உலகத்தில் இந்த அனாதைகளுடைய விஷயத்திலே இவ்வளவு அக்கறை எடுக்கின்றது. ஐநா சபை வரை அனாதைகளை கண்காணிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அமைப்பு இருக்கின்றது, பணம் திரட்டப்படுகின்றது, கொடுக்கப்படுகின்றது. ஆனாலும் அதற்குள்ளும் கூட தவறான விஷயங்களும் நடக்கின்றது. அதை தத்தெடுக்கின்றோம் என்ற பெயரிலே அவர்களை தவறான வழிக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள். எனவே நாம் நம்முடைய சமுதாயத்து இளைஞர் சிறுவர்களுக்கு, அனாதைகளுக்கு பொறுப்பேற்று நாளை ந மறுமையிலே இறைவனிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரியும் இந்த பலஸ்தீனுடைய இந்த யுத்தம் சற்றேறக்குறைய நூற்றி பதினெட்டு நாட்களாக ஆகிவிட்டது. இன்றைக்கு வரை புள்ளி விவரங்கள் இருபத்தி எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று தகவல் தரப்படுகின்றது. ஒரு சின்ன ஒரு இடம், நிறைய கட்டிடங்கள் கூட இல்லாத ஒரு ஒரு சின்ன இடத்தை அழிப்பதற்காக, அங்கே வாழக்கூடிய மக்களை அழிப்பதற்காக இந்த உலகத்தில் உள்ள எல்லா வல்லரசுகளும் கைகோர்த்து நிற்கின்றது. எல்லா வல்லரசுகளும் எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்பதற்கு இந்த இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இஸ்ரேல் சொல்லுகின்றது, நாங்கள் காசாவை இல்லாமல் ஆக்கிவிடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் தாக்குதல் நடத்துவதெல்லாம் அப்பாவி மக்கள் மீது. இந்த ஹமாஸ் என்ற இஸ்லாமிய படை தாக்குதல் நடத்துவதெல்லாம் போராளிகளை, போராளிகளோடு சண்டையிடுகின்றார்கள். ஆனால் எதிர்த்தரப்பிலே அவர்கள் தாக்குவதெல்லாம் அப்பாவி மக்களை தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா இந்த விஷயத்திலே அவர்களுடைய அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த மன உறுதியின் காரணமாக, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன உறுதியின் காரணமாக நூத்தி பதினெட்டு நாட்கள் ஆகியும் கூட இன்னும் அவர்களை சரணடைய வைக்க முடியவில்லை. நாம் வரலாற்றிலே இது போன்ற யுத்தங்களை படித்திருப்போம். ஆனால் நமக்கு இது பார்வைக்கு முதலாவது நம்முடைய அனுபவத்திலே இவ்வளவு பெரிய வல்லரசுகள் என்ன என்னவெல்லாம் இந்த வல்லரசுகள் சொல்கின்றது, நாங்கள் இந்த உலகத்தை ஐந்து நிமிடத்தில் அழித்து விடுவோம், அப்படிப்பட்ட ஆயுதங்கள் எங்களிடத்திலே இருக்கின்றது என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே எந்த மூலையில் ஒருவன் அமர்ந்து பேசினாலும் அதை எங்கால் எங்களால் கண்டுபிடிக்க முடியும், அவ்வளவு நவீன உளவுத்துறை எங்களிடத்திலே இருக்குது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் வைத்து கொண்டு ஒரு இரண்டு நாட்டு நாட்டுக்கு மத்தியிலே ஒரு சுவர் இருக்கின்றது. ஒரு பெரிய இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலும் பெரிய தடை இல்லை, ஒரே ஒரு சுவர் இரண்டு நாட்டையும் பிரிக்கின்றது. இந்த சுவருக்கு இதர் இந்த பக்கம் பலஸ்தீனியர்கள் இருக்கின்றார்கள், இந்த பக்கம் இஸ்ரேலியர்கள் இருக்கின்றார்கள். இந்த சுவருக்கு எட்டி பார்த்தா கூட தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சுவருக்கு அருகில் இருந்து கொண்டு நூத்தி பதினெட்டு நாளாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வல்லரசுகளை எதிர்த்து. எந்த பணபலம் படைபலம் எதுவுமே இல்லை அவர்களிடத்திலே, எந்த செல்வாக்கும் இல்லை உலகத்திலே. ஐம்பது ஆண்டு காலம் கதறி கொண்டிருந்தார்கள், எங்களுக்கு சரியான தீர்ப்பை வாங்கி தாருங்கள் என்று. உலகத்தில் யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை.
ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். ஹமாஸுடைய பிரதமர் சொல்லுகின்றார், நாங்கள் இஸ்ரேலை வரைபடத்திலிருந்து அகற்றாத வரை போரிலிருந்து ஓய மாட்டோம், போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம், இஸ்ரேல் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நேற்று ஐரோப்பிய யூனியன் அறிவித்திருக்கின்றது, இந்த யுத்தம் இப்பொழுது செங்கடலிலே அந்த ஹூதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களுக்கு ஆதரவாக செங்கடலிலே வரக்கூடிய கப்பலை தாக்கக்கூடிய சூழ்நிலையினால் இத்தாலி போன்ற பெரிய நகரங்கள் எல்லாம் அதிர்ந்து போயிருக்கின்றது. செங்கடலில் தான் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கின்றது, அவர்களுடைய போக்குவரத்து இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் இஸ்ரேலை நிர்பந்தப்படுத்துகின்றார்கள் சமரசத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் அறிவித்திருக்கின்றது. இனிமேல் இந்த பிரச்சனைக்கு இரட்டை நாடுதான் தீர்வு, இரண்டு நாடாக பிரிக்கப்பட வேண்டும், தனி அதிகாரம் ஹமாஸுக்கு கொடுக்கப்பட வேண்டும், பலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற தீர்வை முன்வைத்திருக்கின்றது. இது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒரு வெற்றி. இந்த யுத்தத்திலே அவர்களுக்கு தோல்வி கூட ஏற்படலாம், ஆனால் அவர்கள் உலக வரலாற்றிலே வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த வல்லரசை எதிர்த்து நின்றார்களே, இதிலேயே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இனிமேல் ஹமாஸ் போன்ற அந்த இடத்தில் எந்த படை வந்தாலும் இஸ்ரேலியர்களுக்கு இரவிலே தூங்க முடியாது. ஆயுத பலம் இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், ஆனால் ஒரு காலமும் அவர்களை அழிக்க முடியாது என்பதெல்லாம் இன்றைக்கு வள வரலாற்றிலே நிதர்சனமாக பதியப்பட்டு விட்டது. எனவே இது போன்ற ஒரு இந்த சமுதாயத்தினுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் துவாதான். நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை தான். நாம் பிரார்த்தனையை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. நம்ம கேட்பதெல்லாம் நம்ம கேட்கறதுனால அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுற போகுது அப்படின்னு ஒரு சிந்தனை நமக்கு வந்துடக்கூடாது. அல்லாஹ் நீங்க கேட்டா நான் தருவேன்னு வாக்குறுதி கொடுக்குறான் நமக்கு. நீங்க கேட்டா நான் தருவேன் அப்படின்னு அவனுடைய வாக்கு எப்போதும் பொய்யாகாது. அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், அவனுடைய வாக்கு பொய்யாகாது என்ற நம்பிக்கை நமக்கு ஆழமாக பதிய வேண்டும். அந்த சகோதரர்களுக்காக அல்லாஹ் இந்த யுத்தத்தோடு அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தி கொடு இறைவா. ஐம்பது ஆண்டு காலம் போராடி விட்டார்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறுவர்கள் பெண்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இறைவா இதோடு அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடு இறைவா என்று நாம் இறைவனிடத்திலே அவர்களுக்காக இன்றும் பல முப்பதாயிரம் பேருக்கும் அதிகமாக உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. உலகத்திலே எவ்வளவு இஸ்லாமிய பணக்கார நாடுகள் எவ்வளவு செல்வ செழிப்பாக வாழ்கின்றார்கள். ரிமோட்டிலே உணவை வரவழைத்து சாப்பிடுகின்றார்கள். அல்லாஹ் கொடுத்த செல்வம் நன்றாக அனுபவிக்கட்டும், எந்த தப்புமே இல்லை, நல்லா அனுபவிக்கட்டும். ஆனால் நம்முடைய சகோதரர்கள் நிர்கதியாக்கப்பட்டு அந்த ஊரிலே உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், கரண்ட் இல்லாமல் எப்படி செத்து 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 பிழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது நாம் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மனம் உருகி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இந்த உலகிலே கண்ணியத்தையும் மறு உலகிலே வெற்றியையும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.